கும்பராசி அன்பர்களே, தை மாதம் உங்கள் ராசியை குரு பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு பணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயபாவம் வந்து நிறைய கிரகங்களால் ஆட்கொள்ளப்பட்டு இருக்கிறதுனால செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இன்னொரு வகையில் ராசியாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார். அதனால் முழுக்க முழுக்க பணத்து பின்னாடி தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. பணம் சார்ந்த விஷயங்களை பற்றி தான் தேடுதல் இருக்குது, எண்ணம், ஆசை இருக்கிறது, செயல் இருக்கிறது. அப்படின்னா அப்படி பணம் வந்தாலும் கூட செலவு பண்ணுறதுக்காக பணம் வருது அப்படின்றது அர்த்தம். அதனால் பொருள் செலவு அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். ராசியில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருக்கிறதுனால அந்த செலவை எப்படி பயனுள்ளதாக பண்ணணும், நியாயமானதாக மாற்றணும், நல்ல செலவாக பார்த்துக்கணும், ஏற்படுத்திக்கணும் அப்படின்றது தான் உங்கள் கையில் இருக்கிறது. அப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்னா, தை மாதம் உங்களுக்கு செலவு வரப்போகுதுன்னு சொல்லிட்டோம், செலவு செய்ய போகிறீங்க அப்படின்றத சொல்லிட்டோம். அப்போ நீங்களாகவே பிளான் பண்ணிக்கலாம். அல்லது தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி ஒரு ஒரு நிலை வரும்போது இந்த மாதம் நஷ்டம் ஆக போகுது, விரயம் ஆக போகுது, செலவாக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க, கவனமாக இருக்கணும். சட்டுன்னு அந்த இடத்துல இந்த எண்ணம் உங்களுக்கு வரணும். அதுக்காக தான். அப்போது யாரையும் சந்தோஷமாக இருக்க விடாமல் பயமுறுத்துறது அப்படின்றதெல்லாம் இந்த இடத்துல நோக்கம் இல்லை. தேவையில்லாமல் ஒருத்தர் வீண் செலவு பண்ணிவிட்டு அதெல்லாம் பண்ணாமல் இருந்திருக்கலாமேன்னு எதிர்காலத்தில் கவலைப்படுறதுக்கு முன்னாடியே வழிகாட்டுறது, அதுதான் இந்த ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் நீங்கள் வந்து செலவு அதிகமாக போகிறது, நல்ல செலவாக பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். இதையே வந்து அடுத்து எப்படி சொல்லலாம், வேலை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வேலை எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறும். இப்போ மகரத்துக்கு கூட வேலை அதிகமாக இருக்கும்னு சொன்னோம். அவங்க எப்பயும் இருக்கக்கூடிய ரொட்டீன் தான், அது இன்னும் கொஞ்சம் நேரம் அதிகமாகும். இல்லை வீட்டுக்கு வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். கும்பத்துக்கு எப்படி இருக்கும்னு கேட்டால், நீங்கள் வேலை நிமித்தமாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது உங்கள் வேலை, நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வரீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால், இப்போது அங்கேருந்து அந்த அலுவலக பணிகளை வெவ்வேறு கிளைகளுக்கு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு மாவட்டத்துக்கு போகிறீங்களோ மாநிலத்துக்கு போகிறீங்களோ அப்படின்றது உங்களுடைய தசாபுக்தியை பொறுத்து மாறும். வேறு தேசத்துக்கே போயிட்டு வரீங்களோ அப்படின்றது. ஆனால் நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு அப்படி ட்ராவல் பண்ணுறதுலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னால் வேலை ஷிஃப்ட்டு வந்து மாற்றப்படும். நைட்டில் கூட வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இல்லைனா ஈவினிங் லேட்டாக போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. வேலை நேரம் நீட்டிக்கப்படும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஒரு பொறுப்பில் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் எல்லாம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறாரு, நீங்கள் ஜஸ்ட்டு போயிட்டு பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொன்னால் அவர் இப்போ விடுப்படுத்திட்டு போயிடுவார். வீட்டில் கல்யாணம் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களை பார்த்துக்க சொல்லிட்டு போயிடுவார். அதுபோல் நீங்கள் முழுக்க முழுக்க பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
அதனால் இந்த மாதம் வந்து செலவு அதிகமாகும், வேலை அதிகமாகும், அலைச்சல், அலைந்து திரிவது, உழைப்பது, நேரத்திற்கு சாப்பிட முடியாமல், நேரம் சரியாக தூங்க முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பிரயோஜனமாக இருக்கும். கஷ்டத்தினால இதெல்லாம் ஏற்படாது. கஷ்டத்தினால ஏற்படணும்னா ஒருத்தருக்கு வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறது, யாரோ ஒரு ஃபேமிலி மெம்பர் ஆகுறாங்கன்னு சொன்னால் செலவாகும், ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரணும், அங்கே தங்கணும், அது அங்கேயும் அந்த ட்ரீட்மெண்ட்லாம் கஷ்டமாக இருக்கும், பதட்டம், பயம், கவலைலாம் வரும். அப்படிப்பட்ட விஷயம் கிடையாது. நல்ல வழியில் நீங்கள் வந்து கஷ்ட அந்த செலவு பண்ண போகிறீங்க, வேலை அதிகமாக இருக்க போகிறது, அலைந்து திரிய போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். எதனாலன்னா குரு வந்து பார்க்குறார். குரு பார்க்காம ராசியில் ராகு ஏழுல கேது விரயபாவம் வலுத்து இருக்குன்னு சொன்னால் நம்ம இப்போ சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டலோ அல்லது வேறு தேவையில்லாத வீண் விரயம் செலவுகளோ கஷ்டங்களோ மன உளைச்சலோ ஏற்படும். குரு பார்க்கறதுனால அதை தடுத்து காப்பாற்றுறார். அதுபோல் ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான விஷயங்கள் இருந்தாலும் போகிறோம், செக் பண்ணிட்டு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதம் வந்து செலவு செய்ய வேண்டிய, பயணங்கள் செய்ய வேண்டிய மாதமாக இருக்கும். அதனால் நீங்கள் தேவையில்லாத செலவுகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. ராசியில் ராகு இருந்து பன்னிரெண்டில் நாலு கிரகம் இருக்கும்போது சில பேருக்கு என்ன ஆகும்னா, குரு பார்க்குறார், சனி ரெண்டில் இருக்கார், ஓவர் கான்ஃபிடென்ஸ் வந்து பெருந்தொகையை எதிலாவது முதலீடு பண்ணிடுறது, பெருசாக யோசிக்காமல். அப்போது அது லாபம் வருதா இல்லையா, பணம் போய் லாக் ஆகிடும், நஷ்டமாயிடுச்சுன்னு கூட சொல்லிட முடியாது, லாக் ஆகிடும். இப்போ எந்த ரிட்டர்ன்ஸும் கிடையாது, பணமும் எடுக்க முடியாது, காத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துடும். அது போன்ற விஷயங்களை செய்துவிடக்கூடாது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு வந்து எல்லா வேலையும் நடக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், பணம் வந்துகிட்டே இருக்கும், செலவாயிட்டே இருக்கும், அந்த மணி ஃப்ளோ வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தை அமாவாசை அன்றைய நாளில், அமாவாசைன்னு சொன்னாலே யாரெல்லாம் தந்தை இல்லையோ அவங்க தான் முன்னோர் வழிபாடு செய்கிறதுக்கான நாள். அப்படிப்பட்டவங்க செஞ்சுருவாங்க. தை அமாவாசைனா இன்னும் சிறப்பாக செஞ்சுருவாங்க. தந்தை இருக்கக்கூடியவர்கள் வந்து அமாவாசை நாளில் என்ன பண்ணலான்னா, இது போல் ஜாதக ரீதியாக நீங்கள் அன்னதானம் பண்ணுறது, ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறது, தர்மம் பண்ணுறது, மனிதர்களுக்கோ அல்லது ஜீவராசிகளுக்கோ ஏதாவது உதவி பண்ணுறது, தர்மம் பண்ணுறது, ஆகாரம் போன்ற விஷயங்களை செய்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை தரும்.